வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து 2026லேருந்து நம்ம வந்து அமௌண்ட்டு சேவ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை தங்கம் வெள்ளி இந்த மாதிரி வந்து சேவ் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்றது மாதிரியான வீடியோ தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதாவது இந்த 2025 ஃபுல்லாக நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், அதாவது savings அப்படின்றதுல என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றது ஓரளவுக்கு நமக்கு தெரியும் இல்லையா? அப்போ 2026 வந்து என்னெல்லாம் பண்ணலாம், எப்படியெல்லாம் வந்து நம்ம ஒரு கான்சன்ட்ரேட்டாக பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பணம், தங்கம், வெள்ளி இதெல்லாம் வந்து ஈஸியாக சேவ் பண்ணலாம் அப்படின்றதுக்கான பேசிக்கான விஷயங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து பார்ட் 1 பார்ப்போம். இதுக்கு அடுத்தடுத்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக நம்ம வந்து எப்படியெல்லாம் வந்து பண்ணுறது மூலமாக, எந்த மாதிரி பிளான் பண்ணுறது மூலமாக இந்த 2026 gold, சில்வர், அதுக்கடுத்து அமௌண்ட்டை சேவ் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்த பார்ட்டாக உங்களுக்கு போடுறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு அதோட சேர்த்து ஹைப் அப்படின்றதுமே கொடுத்துருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நான் அமௌண்ட்டு சேவ் பண்ணது கிடையாது, இல்லை தங்கம் வெள்ளியெல்லாம் எப்படி சேவ் பண்ணுறது அப்படின்றத பற்றின ஒரு ஐடியா கிடையாது அப்படின்றது மாதிரி இருந்தீங்கன்னா இந்த 2026 இருந்து நம்ம எப்படியெல்லாம் சேவ் பண்ணலாம் அப்படின்றதுக்கு ஒரு பிளானுக்கு வர்றதுக்கு முந்தி நம்மளுடைய இன்கம் என்ன அப்படின்றது வந்து அவங்கவுங்களுக்கு தெரியும் இல்லையா? அதில் எவ்வளோ இன்கம் வருது, இந்த இன்கம் வந்து நமக்கு போதுமானதாக இருக்கா, நமக்கு பசங்க இருக்கிறாங்க, அவங்களுடைய எஜுகேஷன், அதுக்கடுத்து இன்னும் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், இந்த மாதிரி எல்லாம் போக நம்மளால் பணம் வந்து சேவ் பண்ண முடியுமா, இல்லை இந்த இன்கம் வந்து எனக்கு போதலை, இன்னும் நான் வந்து என்னுடைய வருமானம் அதிகரிக்கிறதுக்கு என்ன மாதிரியெல்லாம் பண்ணலாம், என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி கண்டிப்பாக யோசித்து முடிவு பண்ணுங்க. இன்னைக்கு வரக்கூடிய இன்கம் அப்படின்றது வந்து உங்களுக்கு பத்தலை அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அதை விட பெட்டராக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து தேடி போங்க. என்றைக்குமே வந்து ஒரே ஒரு இன்கம் மட்டும் நமக்கு போதும் அப்படின்றது மாதிரி கண்டிப்பாக வந்து முடிவு பண்ணாதீங்க. எக்ஸ்ட்ராவாக நம்ம என்ன பண்ணலாம், இப்போ ரீசண்டாக கரண்ட்டில் என்ன போயிட்டுருக்கு, மற்றவங்க வந்து எப்படியெல்லாம் வந்து ஏர்ன் பண்ணுறாங்க, எதெல்லாம் வந்து பண்ணலாம் அப்படின்றது மாதிரி உங்களுக்கு பக்கத்துலேயே நீங்கள் தேட ஆரம்பிச்சிங்க அப்படின்னாவே உங்களுக்கு நல்ல ஐடியா வந்து கிடைக்கும். என்ன சொல்ல வரேன்னா, ஒரு இன்கம் வந்து உங்களுக்கு போதலை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து வேலை பார்க்குறதுக்கு ட்ரை பண்ணணும். இல்லை என்னால் இப்போதைக்கு வெளில போயிட்டு வேலை பார்க்க முடியாது, பசங்க இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக வீட்டில் இருந்தபடியே நம்ம என்ன பண்ணலாம், நம்ம சுற்றி என்ன இருக்குது அப்படின்றது பார்த்தோன்னாவே, என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்தோன்னாவே கண்டிப்பாக நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த மாதிரி இன்கம்மை வந்து எந்த அளவுக்கு அதிகப்படுத்துகிறோமோ அதே அளவுக்கு சேவிங்ஸையும் அதிகப்படுத்தணும் அப்படின்ற ஒரு குறிக்கோள் வந்து வச்சுக்கோங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு வந்து இன்கம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறப்போ ஒரு மாதிரி செலவு பண்ணிகிட்ருப்போம். கொஞ்சம் இன்கம் அதிகரித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த செலவில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவோம், இன்னும் கொஞ்சம் தாராளமாக செலவு பண்ணலாம் அப்படின்றது மாதிரி. அது வந்து என்றைக்குமே பண்ணாதீங்க. நம்மளுடைய எக்ஸ்பென்சஸ் அப்படின்றது வந்து என்றைக்குமே ஒரு லெவல்குள்ளே வச்சுக்கிட்டு நம்மளுடைய சேவிங்ஸை இன்னும் எப்படி அதிகப்படுத்தலாம் அப்படின்றது மாதிரி கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய லைஃப் அப்படின்றது வந்து நல்ல ஒரு பாதையை நோக்கி போகுது அப்படின்றது வந்து அர்த்தம். நிச்சயமாக வந்து நம்மளுடைய இன்கம் அதிகரிக்குது அப்படின்னா அதில் வந்து எந்த அளவுக்கு சேமிப்பு அதிகப்படுத்தலாம் அப்படின்றது மாதிரி முதல்ல பிளான் பண்ணுங்கள். அதுக்கடுத்து 2025 இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக நம்மளுடைய வரவு செலவு கணக்கு வந்து பார்த்துருப்போம் இல்லையா? ஏதாவது ஒரு நோட்டில் எழுதி வைக்கிறது, இல்லை நம்ம ஃபோன் ஆப் மூலமாக வந்து என்ட்ரி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணியிருப்போம். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு கிளான்ஸ் வந்து இந்த இயர் முடிகிறதுக்குள்ளே பாருங்கள். பார்த்துட்டு எந்த மாதிரியெல்லாம் செலவு பண்ணியிருக்கோம், எதுக்கெல்லாம் அதிகமாக பண்ணியிருக்கோம், இன்னும் இதுலேருந்து எப்படி சிக்கனப்படுத்தலாம் அப்படின்றது மாதிரி உங்களால் கண்டிப்பாக வந்து ஒரு பிளானுக்கு வந்து வர முடியும். அது வந்து உங்களுக்கு 2026 எந்த மாதிரி செலவுகளை வந்து மேனேஜ் பண்ணலாம் அப்படின்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அந்த பழைய டைரி. ஸோ கண்டிப்பாக ஒரு டைம் எடுத்து அதை வந்து ரீகால் பண்ணி பாருங்கள். எப்படி செலவு பண்ணியிருக்கோம், என்ன பண்ணியிருக்கோம், எதெல்லாம் வந்து நம்ம தவிர்க்கலாம் அப்படின்றது மாதிரி ஒரு ஐடியாவுக்கு வர முடியும். அதுக்கடுத்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேமிப்பை தடை பண்ணுற ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நம்மளுடைய கடன் தான். நமக்கு வந்து எவ்வளோ கடன் இருக்குது அப்படின்றத வந்து ஒரு டைரியில் நோட் பண்ணுங்கள். கடன் இல்லாத மனுஷன் யாருமே இருக்க மாட்டோம். கண்டிப்பாக அவங்கவுங்களுடைய ஒரு செலவுகளுக்கு ஏற்றது மாதிரி, அவங்கவுங்களுடைய தேவைக்கு ஏற்றது மாதிரி கண்டிப்பாக ஒரு கடன் அப்படின்றது இருக்கும். அது நகை கடனாக இருக்கலாம், இல்லை ஹவுசிங் லோன், பர்சனல் லோன், இந்த மாதிரி எது வேணால் இருக்கலாம். அதில் எந்த அளவுக்கு வந்து நமக்கு கடன் இருக்குது அப்படின்றத வந்து இந்த மாதிரி ஒரு டைரி எடுத்துகிட்டு அழகாக நோட் பண்ணுங்கள். நோட் பண்ணி இந்த மாதிரி கடன் இருக்குது, இந்த தேதியில் வாங்கியிருக்கிறோம், இதெல்லாம் வந்து சீக்கிரமாக அடைக்கணும் அப்படின்றது மாதிரி டேட் வைஸ் அந்த மந்த்து கணக்கு பண்ணி எழுத ஆரம்பிங்க. எழுதிட்டு அதை அதுக்குன்னு ஒவ்வொரு பக்கம் வந்து விட்டுருங்க. எதெல்லாம் வந்து சீக்கிரம் கட்டணும், அதுக்கு வட்டி எவ்வளோ போயிட்டுருக்கு, அதிகப்படியான வட்டி எந்த கடனுக்கு கொடுத்துட்ருக்குறோம், இல்லை நகைக்கடன் வந்து வச்சுருக்கோம் அப்படின்னா அதில் எந்த அளவுக்கு அமௌண்ட்டு வந்து சீக்கிரம் கட்டுறதுக்கு பார்க்கலாம். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா நகைக்கடன்லாம் ஃபோன் ஆப் மூலமாகவே கட்டலாம். இப்போ அந்த மாதிரிலாம் வந்து செய்கிறது மூலமாக ஈஸியாக நம்மளுடைய நகைக்கடன் இல்லை மித்த மித்த கடன்கள் வந்து அடையிறதுக்கு சான்சஸ் அதிகம். அப்போ நம்மளுடைய கடனுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றதுனால எவ்வளோ கடன் இருக்குது அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு நோட்டில் எழுத ஆரம்பிங்க. அதுக்கடுத்து 2025 பொறுத்த அளவுக்கு எவ்வளோ மணி சேவ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கோம், என்ன பண்ணியிருக்கோம், எப்படியெல்லாம் வந்து ஒவ்வொரு மந்த்துக்கும் எவ்வளோ அமௌண்ட்டை சேவ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத வந்து ஒரு டைம் ரீகால் பண்ணி பாருங்கள். இப்போ என்னையை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் எந்த அளவுக்கு வந்து மணி சேவிங்ஸ்க்கு முக்கியத்துவம் கொடுப்பேன் அப்படின்றது உங்கள் கூடயே ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா அதுதான் வந்து நமக்கு எப்பயுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு மனுஷங்களை விட நம்ம கையில் இருக்கக்கூடிய பணம் தான் நமக்கு வந்து முக்கியமாக வந்து உடனே ஹெல்ப் பண்ணக்கூடியது அப்படின்றது. அப்போ பணத்தை வந்து நம்ம கைக்கு வருது, ஒரு இன்கமாக நம்ம கைக்கு வருது அப்படின்னா ஈஸியாக எடுத்து செலவு பண்ணிடக்கூடாது. அதை வந்து எந்த அளவுக்கு semippu அப்படின்றத பண்ணணும் அப்படின்றத வந்து பார்க்கணும். இப்போ எனக்கு ஒரு அமௌண்ட் வருது அப்படின்னா அதில் வந்து ஃபஸ்ட்டு எனக்கு கடன் இருக்கான்னு தான் பார்ப்பேன். கடனுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் கட்டிட்டு பேலன்ஸில் தான் நம்ம வந்து savings அப்படின்றத வந்து பண்ணணும். இல்லை சேவிங்ஸே பண்ணலைனாலும் பரவாயில்ல, கடனுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து அதை அடைக்கணும். அப்போ தான் அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய அமௌண்ட்டெல்லாம் வந்து நமக்கு சேவிங்ஸாக மாறும் அப்படின்றதுல வந்து நான் கரெக்டாக தெளிவாக இருப்பேன். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணது மூலமாக தான் எனக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னாக்க எல்லா கடனுமே அடைச்சி சீக்கிரமாக நான் வந்து முன்னாடியே சொல்லியிருக்கேன் இல்லையா, என்னுடைய நகை கடன்லாம் எப்படி அடைச்சேன், என்ன பண்ணேன் அப்படின்றது. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நம்மளுடைய MONEY SAVINGS அப்படின்றத வந்து பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடி கடனையும் பார்க்கணும். அப்போ தான் நம்மளால் ஈஸியாக MONEY SAVINGS பண்ண முடியும். இந்த 2025 ஃபுல்லாக நம்ம வந்து savings, அதாவது MONEY SAVINGS அப்படின்றதுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கோன்றதை வந்து பாருங்கள். அதுக்கடுத்து gold அண்ட் சில்வர் savings. நம்ம வந்து ஒவ்வொரு மாதமுமே வந்து நம்ம சேனலில் MONEY SAVINGSCHALLENGE வந்து போஸ்ட் பண்ணுவோம் இல்லையா. ஸோ அது மாதிரி நானுமே வந்து சேவ் பண்ணுவேன் அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இப்போ gold சில்வர் எல்லாமே வந்து அது மாதிரி தான். உங்கள் கூட என்ன ஷேர் பண்ணிக்கிறேனோ அதே மாதிரி தான் நானுமே வந்து எடுப்பேன். முக்கியமாக வந்துட்டு தங்கத்தோடைய விலை, வெள்ளி விலையெல்லாம் இன்றைக்கி வந்து நாளுக்கு நாள் எந்த அளவுக்கு அதிகரிக்குது அப்படின்றது வந்து நம்ம பார்த்துட்ருக்குறோம். நம்ம சேனலில் கம்யூனிட்டி போஸ்ட்டில் தினமுமே அது வந்து போஸ்ட் பண்ணுறேன். கோல்டுக்கு நிகராக சில்வருடைய ரேட்டுமே வந்து ரொம்ப ரொம்ப அதிகரிச்சுட்டு போகுது. அப்போ சில்வர் எப்படியெல்லாம் நம்ம வாங்கினா நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்றது மாதிரியுமே வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். நான் இப்போ சொல்லக்கூடிய எல்லா வீடியோவுமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து ஒவ்வொரு மாதத்துக்கும் gold இவ்வளோ எடுக்கணும், இல்லை சில்வர் இவ்வளோ எடுக்கணும் அப்படின்றது மாதிரி நமக்கு வரக்கூடிய இன்கம் பொறுத்து நம்ம வந்து டிசைட் பண்ணிக்கணும். எல்லாராலையுமே முடியாது அப்படின்றதுனால நான் சொல்கிறேன். இப்போ எனக்கு வர இன்கம் அப்படின்றது வந்து ஒரு மாதிரி இருக்கும், உங்களுக்கு வர இன்கம் அப்படின்றது வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும், ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அப்போ நமக்கு வரக்கூடிய இன்கம்ல எந்த அளவுக்கு வந்து கோல்டுக்கு, சில்வருக்கு, அதுக்கடுத்து MONEY SAVINGS, பசங்களுடைய படிப்பு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இம்பார்ட்டன்ட் கொடுத்து தான் நம்ம பிரித்து சேவ் பண்ணுறது மாதிரி இருக்கும். அப்போ எந்த அளவுக்கு பண்ணலாம் அப்படின்றது எல்லாமே நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். அது மாதிரி ஒவ்வொரு மாதமுமே மணி சேவிங்ஸுக்கு கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் வந்து gold அண்ட் சில்வருக்குமே கொடுங்க. ஏன்னா இன்னும் வரப்போகிற வருடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு சில வருடங்கள்லாம் தங்கத்துடைய விலை அப்படின்றது நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு விலை உயரப்போகுது அப்படின்றாங்க. தங்கம் மட்டும் கிடையாது, வெள்ளியோடைய விலையும் அதே மாதிரி தான். அப்போ நம்மளால் என்ன முடியுதோ அதை வந்து கண்டிப்பாக சேவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க, தங்கம் வெள்ளியை பொறுத்த அளவுக்கு. அப்போ இந்த ஒரு வருஷத்தில் தங்கம் வெள்ளி சேவ் பண்ணுறதுக்கு எப்படி வந்து முயற்சி பண்ணியிருக்கோம், எவ்வளோ சேர்த்துருக்கோம் அப்படின்றதையுமே வந்து ஒரு டைம் பாருங்கள். அதுக்கடுத்து undiyal semippu, இது வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டு. நம்ம வீட்டில் வந்து என்ன இருக்கோ இல்லையோ ஒரு undiyal வந்து வச்சு நம்மளுடைய பணத்தை வந்து சேவ் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ ஒரு கடைக்கு போயிட்டு வரோம் அப்படின்னா அதில் வரக்கூடிய ₹1 ₹2 சில்லறையை கூட அங்கே போடாமல் அழகாக எடுத்து அந்த உண்டியலில் போட்டு வைக்கிறோம் அப்படின்றப்போ கண்டிப்பாக அது ஒரு நல்ல சேவிங்ஸாக நமக்கு வந்து மாறிட்டுருக்கும். கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணுங்கள். ஒரு பழக்கம் அப்படின்றது வந்து நம்மக்கிட்ட தான் ஸ்டார்ட் பண்ணும். நம்ம தான் அதை வந்து மெனக்கெட்டு ஆரம்பிக்கணும். ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அது நமக்கு ஒரு பழக்கமாக மாறிடும். திரும்ப நம்ம அதை வந்து செஞ்சுட்டே இருப்போம். ஸோ அதுக்காக சொல்கிறேன், கண்டிப்பாக வீட்டில் undiyal அப்படின்றது வந்து வைங்க. இப்போ நான் சேவ் பண்ணக்கூடிய undiyal என்னன்றதை வந்து காட்டுறேன். இப்போ இது மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து டெடி undiyal, அதுக்கடுத்து வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில், அதாவது பிளாஸ்டிக்கில் வரக்கூடிய undiyal. இது வந்து நான் ஆல்ரெடி சேவ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து கொஞ்சம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு, இது இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. ஸோ இது மாதிரி வந்து ஒரு undiyal வச்சு நம்ம வந்து சேவ் பண்ணணும். சேவ் பண்ணி அதில் இருக்கக்கூடிய பணத்தை வந்து எடுக்கிறப்போ அதில் இருக்கக்கூடிய சந்தோஷம் அப்படின்றது வேறு எதுலேயுமே நமக்கு வந்து கிடைக்காது. இது பல டைம் நான் வந்து undiyal வந்து அன்பாக்சிங் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து வீடியோ போட்டிருக்கிறேன். ஸோ அதெல்லாம் வந்து லிங்க் கொடுக்குறேன். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன undiyal வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ 2026லேருந்து இது வரைக்கும் எனக்கு அந்த பழக்கம் இல்லை அப்படின்றவங்க இந்த 2026லேருந்து மணி சேவ் பண்ணுறதுக்கு இது மாதிரி வந்து undiyal வாங்கணும் அப்படின்றது மாதிரி டக்குன்னு வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அன்றைக்கி 1ஆம் தேதியிலேருந்து நம்ம வந்து போட்டு வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு உண்டியலுமே சேவ் பண்ணுறேன். அது வந்து 1,00,000 ரூபாய் undiyal. இதுதான் அது. இது பார்த்திங்கன்னா நான் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இப்போ ஆல்ரெடி இந்த அமௌண்ட்டெல்லாம் போட்டுட்ருக்கிறேன். என்னால் எப்போ எல்லாம் முடியுதோ அது மாதிரி வந்து அமௌண்ட்டு போட்டுட்ருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க, கவுண்ட் பண்ணி பார்த்தீங்களா கரெக்டாக இருக்கான்ட்டு. கரெக்டாக இருக்குது. அதோட இது வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ரீயூஸ் பண்ணுறது மாதிரியான ஒரு undiyal தான் இது. இந்த இடத்துல வந்து நம்ம அமௌண்ட்டு போடுவோம், போட்டுட்டு திரும்ப திறந்து எடுத்துக்கலாம் அப்படின்றதுனால நமக்கு வந்து இது கரெக்டாக இருக்கும். 1,00,000 ரூபாய் வந்து நம்ம இந்த சார்ட்டில் கொடுத்துருக்கப்படி நம்ம வந்து போட ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்றப்போ நம்மளால் எப்போ முடியுதோ, ஒரு சிலருக்கு சீக்கிரம் முடியும், ஒரு சிலருக்கு லேட்டாக முடியும் இல்லையா? ஸோ அது மாதிரி நம்மளால் எப்போ முடியுதோ அட்லீஸ்ட் ஒரு 2 வருஷத்துக்குள்ளேயாவது இது சேவ் பண்ணணும் அப்படின்றது மாதிரிக்கு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி சேவ் பண்ணலாம். இது வந்து 1,00,000 ரூபாய் undiyal. இன்னொன்று வந்து என் பசங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். 5,000 ரூபாய் ஒன்று, 10,000 ரூபாய் சேவ் பண்ணுறது ஒன்று. ஸோ அவங்களுமே ஆல்ரெடி வந்து அதில் பணம் போட்டுட்ருக்குறாங்க. அதுவுமே ரீயூஸ் பண்ணுறது மாதிரி தான். இதே மாதிரி சேம் இதே மாதிரி தான் இருக்கும். இது வாங்கின லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. ஸோ இது மாதிரி வந்து நம்ம ஒரு undiyal savings அப்படின்றது வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. அதனால் கண்டிப்பாக undiyal savings அப்படின்றது இந்த வருஷத்துலேருந்து, அதாவது 2026லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றது மாதிரி கண்டிப்பாக முடிவு பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து gold chit. இது வரைக்கும் நான் gold சிட்டெல்லாம் போட்டதில்லை அப்படின்றவங்க வந்து கண்டிப்பாக gold chit வந்து இந்த 2026லேருந்து ஸ்டார்ட் பண்ணி கட்டணும். அதுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் ஒதுக்கணும் அப்படின்றது மாதிரி கண்டிப்பாக டிசைட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு தனித்தனி வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். அதோட ஜனவரி 1ஆம் தேதி 2026லேருந்து என்ன மாதிரியான அமௌண்ட்டை சேவ் பண்ணலாம், அதை வந்து எப்படியெல்லாம் வந்து பிளான் பண்ணி பண்ணலாம் அப்படின்றதுக்கு உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து gold அண்ட் சில்வர் காயின். இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப கம்மியான அளவுல எல்லாம் gold அப்புறம் சில்வர் காயின் வந்து கிடைக்கிது. 1 கிராம்ல இருந்து சில்வர் காயின் கிடைக்கிது. gold காயின் வந்து நமக்கு 100 மில்லிகிராம்ல இருந்து கிடைக்கிது. இது மாதிரிலாம் நம்ம வாங்கி வச்சு சேவ் பண்ணுறது மூலமாக ஒவ்வொரு நாளும் தங்கத்தோடைய விலை, வெள்ளி விலை அதிகரிக்குது அப்படின்றப்போ கண்டிப்பாக அதில் வந்து நமக்கு பெனிஃபிட் நிறையவே கிடைக்கும். உங்களுக்கு அதுவுமே காட்டுறேன். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 மில்லிகிராம் காயினு. இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு 800 ரூபாய் 700 ரூபாய் இருக்கிறப்ப நான் வாங்க ஸ்டார்ட் பண்ணினேன். அதுக்கடுத்துமே வந்து நிறைய வாங்கி நான் ஆல்ரெடி நகை எடுக்கிறப்போ போட்டுட்டு எடுத்திருக்கேன். இந்த காயினை வந்து கொடுத்துட்டு எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து என்கிட்ட ஒரு 5 கார்டு இருக்குது. இந்த மாதத்துக்கு வந்து ஒரு கார்டு வாங்கியிருக்கோம். ஸோ எல்லாம் சேர்த்து 5 கார்டு இருக்குது. அதே மாதிரி தான் இந்த பாக்ஸில் வந்து இந்த மரப்பெட்டியில் பார்த்தீங்கன்னா சில்வர் காயின் வந்து போட்டு வச்சுருப்பேன். இது வந்து 2 கிராம் காயின், இது 5 கிராம் காயின். நமக்கு 1 கிராம்ல இருந்து கிடைக்கிது. இப்போ இந்த காயின்லாம் நான் வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா 150 ரூபாய் அந்த ரேஞ்சில் வந்து வாங்கினேன். ஸோ இன்னைக்கு வந்து வெள்ளியோடைய விலை பார்த்தீங்கன்னா 240 ரூபாயை தாண்டி போயிட்டுருக்கு. அப்போ நமக்கு எந்த அளவுக்கு லாபம் அப்படின்றத வந்து பாருங்கள். ஒவ்வொரு டைமே நம்ம வந்து இது மாதிரி ஒரு சின்ன சின்ன காயினோ இல்லை நம்மளால் என்ன முடியுதோ அது வந்து வாங்கி வைக்கிறோம் அப்படின்றப்போ நமக்கு அதுவுமே வந்து ஒரு நல்ல லாபத்தை வந்து கொடுக்கும். அதே மாதிரி தான் இந்த ரூபா நோட்டும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 200 ரூபாய் வந்து நிறைய இருக்கும். இதுவுமே வந்து நான் இந்த 1 மந்தில் சேவ் பண்ணது தான். அதாவது ஒரே கலர் ரூபா நோட்டு சேவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக சேவ் பண்ணது தான் இந்த 200 ரூபாய். இது வந்து ஒரு மந்த்துக்கு எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத நான் தனியாக உங்களுக்கு வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். இது எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு 50 ரூபாவாக இருக்கட்டும், 20 ரூபாவாக இருக்கட்டும், 10 ரூபாவாக இருக்கட்டும், நம்ம வந்து ஒரே கலரில் சேவ் பண்ணணும் அப்படின்றது மாதிரியும் நம்ம வந்து பிளான் பண்ணி சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மணி சேவிங்ஸ்க்கு ஒரு சின்ன சின்ன டிப்ஸு நம்ம வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் நமக்கு ஒரு ஆர்வமாகவும் இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரிலாம் வந்து நம்ம பண்ணலாம். அதுக்கடுத்து ஸ்கூல் ஃபீஸு, பசங்க வந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு ஆர்டி வந்து ஓப்பன் பண்ணுங்கள். போஸ்ட் ஆஃபீஸ்லாம் போய் ஆர்டி போடுறோம் அப்படின்னா மினிமம் 5 வருஷம், அதாவது 60 மாதம் வந்து கட்டணும். அதுக்கு கம்மி கிடையாது. இதுவே நீங்கள் பேங்க்கில் வந்து போடுறீங்க, உங்களுடைய ஒரு ஃபோன் ஆப் மூலமாகவே நீங்கள் வந்து ஆர்டி போடலாம். நீங்கள் இருந்த இடத்துல இருந்தே போட்டுக்கலாம். அந்த மாதிரி வந்து போடுறது மூலமாக நமக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸுக்கான அந்த டென்ஷன் வந்து குறையும். மினிமம் 500 ரூபாயிலிருந்து நம்ம வந்து மேக்ஸிமம் எவ்வளோ வேணால் சேவ் பண்ணலாம் ஒவ்வொரு மாதத்துக்கும். இது வந்து ரெகுலராக ஒரு 6 மாதம் வரைக்கும் கட்டலாம், இல்லை 6 மாதம், 9 மாதம், 12 மாதம், அது மாதிரி நம்ம செலக்ட் பண்ணுறதை பொறுத்து. இதுவே நீங்கள் அதிலேயே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். நம்ம பேங்க் ஆப்லேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆர்டிக்கான அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கொடுத்துருக்கோம். அந்த ஒரு நாள் வந்து ஜாஸ்தி போடுறது மூலமாக நமக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஹையாக கிடைக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கம்பேர் பண்ணி பார்த்துட்டு போடுங்க. இப்போ என்னுடைய பேங்க் ஆப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ இத்தனை மந்த்து ப்ளஸ் ஒரு நாள் கூட போட்டாவே நமக்கு வந்து அதிகபட்ச வட்டி கிடைக்கும்.
அப்போ அது மாதிரிலாம் நம்ம வந்து பார்த்துட்டு போடுறது மூலமாக நமக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஃபீஸ்க்கு வந்து இப்போ 1 இயருக்கு இல்லை 9 மாதத்துக்கு 6 மாதத்துக்கு இது மாதிரி வந்து போட்டு ஒரே டைமாக எடுத்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு வந்து பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. இது வரைக்கும் நம்ம வந்து இதெல்லாம் பண்ணலை அப்படின்னா இந்த வருஷத்துல இருந்தாவது இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும். பசங்க ஸ்கூல் ஃபீஸ்க்கு வந்து தடுமாறக்கூடாது, அவங்கள பதில் சொல்ல வைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இதெல்லாம் வந்து பிளான் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட் பார்த்தீங்கன்னா நான் இப்போ முன்னாடி சொன்னது மாதிரி gold சேர்க்கறது இல்லை சில்வரு அமௌண்ட்டை சேவ் பண்ணுறது இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம ஹெல்த் அப்படின்றதுல வந்து ரொம்பவே கவனம் செலுத்தணும். நம்ம சேவ் பண்ணி வைக்கக்கூடிய money எல்லாமே வந்து ஒரே டைமில் வந்து காலி பண்ணுறது இந்த ஹெல்த் விஷயம்தான். இப்போ நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறதுனால சொல்கிறேன். எப்பயுமே வந்து நம்ம ஹெல்த்தையுமே நல்லா பார்த்துக்கணும். ஒரு சின்ன சின்ன விஷயம் நடக்கிறப்பவே அதை என்ன ஏதுன்னு கொஞ்சம் சுதாரிப்பாக இருந்து கவனித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் வந்து மீண்டு வந்துட முடியும். அதாவது அதிக செலவுகள்ல இருந்து சொல்கிறேன். இது மாதிரி ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் போடுறது அதெல்லாம் வந்து பார்த்து செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்றப்போ நமக்கு வந்து கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கலாம். நம்ம சேவ் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு சேவ் பண்ணுற அமௌண்ட்டை வந்து வேஸ்ட்டாக ஒரே டைமில் எடுத்து செலவு பண்ணுறது மாதிரி இல்லாமல் அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்து இந்த வருஷத்துல இருந்தாவது ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றது மாதிரி டிசைட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த 10 விஷயமே நம்மளுடைய சேவிங்ஸை வந்து முன்னெடுத்து செல்லக்கூடியது, அதாவது நல்ல ஒரு வழியில கொண்டு போகக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இது எல்லாத்துலேயுமே நம்ம வந்து கவனம் செலுத்தணும். இந்த 10 பாயிண்ட்லையுமே வந்து கவனம் செலுத்தணும். ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து ரொம்ப கவனமாக பார்க்கணும். இதெல்லாம் பண்ணியிருக்கோம், இதெல்லாம் செலவு, வீண் செலவு, இதெல்லாம் நல்ல செலவு, இது மாதிரி வந்து சேவ் பண்ணால் இன்னும் நமக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்றது மாதிரி நம்மளுடைய செலவுகள் வந்து நம்ம தான் ஓரளவுக்கு கண்ட்ரோல் கொண்டு வர முடியும். அதே மாதிரி தான் சேமிப்பும். இப்போ வந்து உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது வந்து ஒரு 10% பேர் தான் பண்ண முடியும். மிச்சம் உள்ளவங்க வந்து அவங்கவுங்களுடைய அந்த இன்கம்க்கு தகுந்தது மாதிரி செலவுகளுக்கு தகுந்தது மாதிரி தான் பண்ண முடியும். அப்படின்றப்போ கண்டிப்பாக நம்மளுடைய சேமிப்பு அப்படின்றது நம்ம கையில் தான் இருக்குது. உங்களுடைய வரவு செலவு என்ன, அதில் என்னெல்லாம் வந்து செலவு பண்ணுறோம், என்ன பண்ணுறோம், ஏது பண்ணுறோன்ட்டு கண்டிப்பாக ஒரு டைம் பாருங்கள். அதோட முக்கியமாக இந்த கடன் அப்படின்றதையுமே வந்து கவனிங்க. என்ன கடன் இருக்குது, அதை வந்து எப்படி சீக்கிரம் க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்றது மாதிரிலாம் நோட் பண்ண ஆரம்பிக்கிறோம். அப்படின்றப்போ ரொம்பவே நல்லா நம்மளால் பணம் சேவ் பண்ண முடியும். இந்த ஒரு வருஷத்தில் எந்த மாதிரிலாம் வந்து பணம் சேவ் பண்ணலாம் அப்படின்றதுக்கான வீடியோ நான் அடுத்தடுத்து போஸ்ட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Trichy Thamizhachi YouTube channel கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.